கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கர்த்தாவே எழுந்தருளும், பகஞ்சர்கள் ஓடி போவார்களாக. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவார். அப்பொழுது என்ன நடக்கும்? சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள், சத்துருக்கள் ஓடி போவார்கள். எண்ணாகமம் 10:35 வாசிக்கும் பொழுது, பழைய ஏற்பாட்டு காலத்தில் உடன்படிக்கை பெட்டியை தூக்கி அந்த உடன்படிக்கை பெட்டி புறப்படும் பொழுது மோசே சொல்லுவான், கர்த்தாவே எழுந்தருளும், சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உங்களுடைய பகஞ்சர்கள் ஓடி போவார்களாக. இந்த வார்த்தையின்படி சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள், பகஞ்சர்கள் ஓடி போவார்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் குரோதமாய் எழும்பின சத்துருக்களை கர்த்தர் சிதறடிப்பா, பகஞ்சர்கள் ஓடி போவார்கள். ஒரே ஒரு காரியம், கர்த்தர் எழுந்தருள போகிறார். கர்த்தர் எழுந்தருளும் பொழுது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 3:7 வாக்கியத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே எழுந்தருளும், சத்துருக்களை தாடைகளை அடித்து அவர்களுடைய பற்களை நொறுக்கி போடுவீ. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு குரோதமாக எழும்பியிருக்கிற சத்துருக்கள் முறியடிக்கப்பட போறாங்க. உங்களுக்கு குரோதமாக எழும்பியிருக்கிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட போகிறது. மனுஷர்கள் உங்களை பகைக்கிறவர்கள் ஓடி போக போறாங்க. கர்த்தர் எழுந்தருளும் பொழுது உங்களுக்கு குரோதமாக எழும்பினவர்கள்லாம் ஓடி போக போறாங்கங்க. விசுவாசிப்பீங்களா? ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு ஜெபம் பண்ணு, ஆண்டவரே எனக்காக எழுந்தருளும், எனக்காக எழுந்தருளும். சங்கீதம் 68:1 வாசித்து பாருங்கள். கர்த்தாவே எழுந்தருளும், சத்துருக்கள் ஓடி போவார்கள். உபாகமம் 28:7, ஒரு வழியாய் உங்களுக்கு குரோதமாய் வருவார்கள். கர்த்தர் எழுந்தருளும் பொழுது 7 வழியாய் ஓடி போக போகிறாங்க. உங்கள் குரோதமாய் யாராவது எழும்புறாங்களா? சத்துருக்கள் உங்களை அழிக்க நினைக்கிறாங்களா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஒரு நாளும் முடியாத கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவா. உங்களை பகைக்கிறவர்கள் ஓடி போவார்கள், ஓடி போவார்கள்.
ஒரு தெய்வ மனிதனுக்கு விரோதமாக கொஞ்சம் ஒரு கும்பலை எழும்பியது, ஒரு பெரிய கும்பலை எழும்பியது. அவங்களுடைய பிளான், இந்த தெய்வ மனிதனை அடித்து நொறுக்கணும், தெருவழியாக ஓட ஓட அடிக்கணும், அப்பந்தான் எல்லாருக்கும் பயம் வரும் அப்படின்னு சொல்லி நினைத்து ஒரு கும்பல் எழும்பி தெய்வ மனிதரை அடிக்கிறதற்காக, ஓட ஓட விரட்டுறதற்காக அந்த ஏரியாவுக்குள்ளே வந்தார்கள். ஆனால் என்ன ஆச்சரியம் தெரியுமா? எங்கே இருந்து தேன் குளவிகள் வந்தது என்று சொல்லி தெரியாது. தேன் கூட்ட யாரோ கலைச்சிருக்கிறாங்க. கர்த்தர் எழுந்தருளினா அவர்கள் ஓட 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 தேன் குளவிகள் அத்தனை பேரையும் விரட்டியது, அத்தனை பேரும் கொடூரமாய் கொட்டியது. கண்ணு மூக்கு காது தலை என்று சொல்லி கொட்டியது. வேகம் வேகமாய் ஓடினார்கள். அப்பொழுதுதான் அதில் ஒரு பெரியவர் சொன்னார், தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாக நீங்கள் எழும்புனீங்க, உங்களுக்கு விரோதமாக கர்த்தர் எழும்பியிருக்கிறார், அவருக்கு முன்பாக நீங்கள் நிற்க முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் உங்களுக்காக கர்த்தர் எழும்புவார். சத்துருக்கள் ஓடி போவார்கள், பகஞ்சர்கள் சிதறடிக்கப்படுவார்கள். நிச்சயமா கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற பொல்லாப்பு, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற மனிதர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற பலவிதமான சூழ்ச்சிகள் அத்தனையும் முறியடித்து போடும்படிக்கு தேவரீர் எழுந்தருளுவீராக. செய்கிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் எழுந்தருளுவார், சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.